வணக்கம். இன்வெஸ்ட்மெண்ட்னாலே வால் ஸ்ட்ரீட்ல இருக்கிற பெரிய பெரிய ஆளுங்களுக்கானதுன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா? ஆனா ஒரு சூப்பரான விஷயம் என்னன்னா, பீட்டர் லிஞ்சுங்கிற ஒரு பெரிய முதலீட்டாளர் சொல்றாரு, அவங்கள விட நமக்கே, அதாவது சாதாரண ஜனங்களுக்கே ஒரு பெரிய அட்வான்டேஜ் இருக்குன்னு. அது என்ன அட்வான்டேஜ்? வாங்க, அதை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம்.
நீங்க ஷாப்பிங் பண்ற பழக்கம் உங்களை ஒரு வால் ஸ்ட்ரீட் எக்ஸ்பர்ட்டை விட பெரிய இன்வெஸ்டரா மாத்த முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? என்னடா இதுன்னு தோணுது இல்ல? ஆனா பீட்டர் லிஞ்ச் சொல்றது அதுதான். நம்ம டெய்லி லைஃப்லயே பெரிய பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் சான்ஸ் ஒளிஞ்சிட்டு இருக்கு. அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னா இப்ப நாம பார்க்க போறோம்.
சரி, முதல்ல ஒரு பெரிய தப்பான நம்பிக்கையை உடைச்சிடலாம். அதாவது இன்வெஸ்ட்மெண்ட்னா அது பெரிய நிபுணர்களுக்கு மட்டும்தான் சொல்றாங்க இல்லையா? அது உண்மையானு பாப்போம்.
நிறைய பேர் இப்படித்தான் யோசிக்கிறோம், சரிதானே? ஸ்டாக் மார்க்கெட்னாலே ஏதோ பெரிய கணக்கு, புரியாத வார்த்தைங்கன்னு ஒரு பயம் இருக்கும். அதனால சரி தெரிஞ்சவங்க பாத்துக்கிட்டோன்னு விட்டுருவோம். ஆனா உண்மை அது கிடையாதுங்க.
இத கொஞ்சம் கேளுங்களேன். பீட்டர் லிஞ்ச் என்ன சொல்றாருன்னா, ஒரு சராசரி வால் ஸ்ட்ரீட் எக்ஸ்பர்ட்டை விட நம்மள மாதிரி ஒரு சாதாரண ஆள் கொஞ்சம் யோசிச்சா போதும், அவங்கள விட சூப்பரா ஸ்டாக்ஸ் தேர்ந்தெடுக்கலாமா. யோசிச்சு பாருங்க, இது எவ்வளவு பெரிய விஷயம். இதுதான் நாம இன்னைக்கு பார்க்க போற விஷயத்தோட பேஸ்மெண்டே.
அப்படியா? அந்த ப்ரொஃபஷனல் இன்வெஸ்டர்ஸை விட நம்ம கிட்ட அப்படி என்ன பெரிய பவர் இருக்கு? அதுதான் அங்க சீக்ரெட் வெப்பன். வாங்க அதை பத்தி பார்க்கலாம். உங்க அட்வான்டேஜ் வேற எதுவுமே இல்ல, உங்க நிஜ வாழ்க்கை அனுபவம் தான். நீங்க ஒரு குறிப்பிட்ட ஃபீல்ட்ல வேலை பார்க்கலாம், இல்ல ஒரு கஸ்டமரா கடையில எந்த பொருள் அதிகமா விக்குதுன்னு உங்க கண்ணாலே பாப்பீங்க. இந்த நேரடி அனுபவம் இருக்கே, அது வால் ஸ்ட்ரீட்ல ஏசி ரூம்ல உட்கார்ந்திருக்கிறவங்களுக்கு கிடைக்காது.
இதுக்கு ஒரு சூப்பரான உதாரணம் சொல்றேன். லெக்ஸ் அப்படின்னு ஒரு பேண்டி ஹோஸ் பிராண்ட் மார்க்கெட்ல பயங்கர ஹிட். ஆனா இதோட இன்வெஸ்ட்மெண்ட் வாய்ப்பை முதல்ல கண்டுபிடிச்சது ஒரு ஃபைனான்ஸ் அனலிஸ்ட் கிடையாது. அவரோட மனைவி மளிகை கடையில அந்த பொருளை விரும்பி வாங்குறத பார்த்த ஒரு சாதாரண கணவர் தான். இதுதான் நேரடி அனுபவத்தோட பவர்.
ஓகே, இந்த மாதிரி ஒரு சான்ஸ் நீங்க கண்டுபிடிச்சிட்டா அது உங்க இன்வெஸ்ட்மெண்ட் வாழ்க்கையே தலைகீழா மாத்திடும். அந்த மாற்றத்தை சொல்றதுக்கு பீட்டர் லிஞ்ச் ஒரு ஜாலியான வார்த்தை யூஸ் பண்றாரு. அதுதான் 10 பேக்கர்.
10 பேக்கர்னா என்னன்னு கேக்குறீங்களா? கேக்குறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருந்தாலும் விஷயம் சிம்பிள். நீங்க போட்ட காசு 10 மடங்கு ஆகிறது. சும்மா யோசிச்சு பாருங்க, ஒரு 10,000 ரூபாய் போட்டா அது 1 லட்சமா மாறுதுன்னா இவ்ளோ பெரிய விஷயம். அதுதான் இந்த 10 பேக்கரோட பவர்.
இப்போ ஒரு கேள்வி. உங்க போர்ட்ஃபோலியோல ஒரு 10 ஸ்டாக்ஸ் இருக்குன்னு வச்சுப்போம். அதுல பாதி ஸ்டாக் சுமாரா பெர்ஃபார்ம் பண்ணா கூட ஒரே ஒரு ஸ்டாக் மட்டும் 10 பேக்கர் ஆயிடுச்சுன்னா என்ன நடக்கும்னு எனக்கு அது யோசிச்சிருக்கீங்களா?
வாங்க, இங்க ரெண்டு போர்ட்ஃபோலியோவை கம்பேர் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த ஸ்ட்ராட்டஜி ஏல பாத்தீங்கன்னா ஒரு 10 ஸ்டாக் இருக்கு. ஒரு நார்மலான போர்ட்ஃபோலியோ. அதோட ரிட்டர்ன் ஒரு 30%. ஓகே தான், ஆனா ஒன்றும் பெரிய விஷயம் இல்ல. இப்போ ஸ்ட்ராட்டஜி பிய பாருங்க. அதே 10 ஸ்டாக்ஸ் தான், ஆனா கூடவே ஒரே ஒரு வின்னிங் ஸ்டாக், அதாவது ஒரு 10 பேக்கர் மட்டும் எக்ஸ்ட்ராவா சேர்த்திருக்காங்க.
அந்த ஒரே ஒரு ஸ்டாக்கோட மேஜிக்க பாருங்க. ரிட்டர்ன் 30% நேரா 110%க்கு மேல போயிடுச்சு. மத்த ஸ்டாக்ஸ் எல்லாம் சுமார் தான். ஆனா அந்த ஒரே ஒரு 10 பேக்கர் ஒரு ஆவரேஜ் போர்ட்ஃபோலியோவை ஒரு சூப்பர் ஹிட் போர்ட்ஃபோலியோவா மாத்திருச்சு.
இந்த மாதிரி ஜாக்பாட் அடிச்ச கம்பெனிஸ்லாம் ஏதோ யாருக்குமே தெரியாத ரகசிய கம்பெனிஸ் நினைக்காதீங்க. டங்கின் டோனட்ஸ், வால்மார்ட், சுபாரு இது எல்லாமே நம்ம டெய்லி பார்க்கற யூஸ் பண்ற கம்பெனிஸ் தான்.
சரி, இந்த தெரிஞ்சதுல இன்வெஸ்ட் பண்ணுங்கங்கிற ஐடியாவை ஒரு சின்ன கதை மூலமா இன்னும் நல்லா புரிஞ்சுக்கலாம்.
ஹவுன்ஸ்டூத் குடும்பத்துல ரெண்டு பேரு. ஹாரி, இவர்தான் நியமிக்கப்பட்ட முதலீட்டாளர். இவர் என்ன பண்றாரு? புரோக்கர் சொல்ற டிப்ஸ், நியூஸ் எல்லாத்தையும் கேட்டுட்டு தனக்கு ஒரு சுக்கும் புரியாத வின்செஸ்டர் டிஸ்க் டிரைவ்ஸ்னு ஒரு கம்பெனில காசு போடுறாரு. ரிசல்ட், ஸ்டாக் $10 இருந்து $5 விழுந்து நஷ்டம். ஆனா அவங்க வீட்ல ஹென்ரியாட்டான்னு ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க மாலுக்கு போகும்போது பாக்குறாங்க, தி லிமிடெட்னு ஒரு துணி கடையில மட்டும் எப்பவும் கூட்டம் பிச்சுக்குது. ஆஹா, இந்த பிசினஸ் நல்லா போகுதுன்னு அவங்களுக்கு புரியுது. அதுல இன்வெஸ்ட் பண்றாங்க. அந்த ஸ்டாக் ஒரு 100 பேக்கர் ஆகுது. பாத்தீங்களா ரெண்டு பேரோட அப்ரோச்சுக்கும் உள்ள வித்தியாசத்தை?
இதுல இருந்து நாம கத்துக்க வேண்டிய முதல் மற்றும் மிக முக்கியமான ரூல் இதுதான். ஒரு கம்பெனி என்ன பண்ணுதுன்னு ஒரு சின்ன குழந்தைக்கு சொல்ற மாதிரி உங்களால சிம்பிளா சொல்ல முடியலையா, அப்போ தயவு செஞ்சு அந்த கம்பெனி ஸ்டாக்கை வாங்காதீங்க.
இப்போ இந்த ஸ்கிரீன்ல இருக்கிற டெக்ஸ்ட பாருங்க. 1 மெகாபிட் SRAM CMOS. அடேங்கப்பா, இது நிஜமாவே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ரிப்போர்ட்ல இருந்து எடுத்ததுதான். இதுல என்ன எழுதியிருக்குன்னு யாருக்காவது புரியுதா? எனக்கே புரியல. அதுதான் பாயிண்ட். இந்த மாதிரி புரியாத வார்த்தைகளை எங்கேயாவது கேட்டீங்கன்னா அந்த பக்கமே போகாம இருக்கிறது தான் நல்லது.
ஆனா இங்க ஒரு முக்கியமான வார்னிங். ஒரு ப்ராடக்ட் ரொம்ப ஃபேமஸா இருக்கிறதுனால மட்டுமே உடனே அந்த கம்பெனி ஸ்டாக்கை வாங்கிடக்கூடாது. உதாரணத்துக்கு கேபேஜ் பேட்ச் பொம்மை பயங்கர ஹிட். ஆனா அந்த கம்பெனி திவால் ஆயிடுச்சு. சோ ஒரு நல்ல ப்ராடக்ட்டை கவனிக்கிறது உங்க ரிசர்ச்சோட ஆரம்பம் மட்டும்தான், முடிவு கிடையாது. அந்த கம்பெனியோட ஃபைனான்சியல் கண்டிஷனும் நல்லா இருக்கான்னு கண்டிப்பா பார்க்கணும்.
சரி, இதுவரைக்கும் நாம கத்துக்கிட்ட இந்த பவர்ஃபுல்லான விஷயங்களை எப்படி நம்ம நிஜ வாழ்க்கையில ஒரு ஆக்ஷனா மாத்துறது? வாங்க அதை சிம்பிளா பாத்துடலாம்.
உங்களுக்கான சிம்பிள் 3 ஸ்டெப் ப்ராசஸ் இதுதான். ஸ்டெப் 1, கவனிங்க. உங்க டெய்லி லைஃப்ல உங்களை சுத்தி இருக்கிற நல்ல கம்பெனிஸ நோட் பண்ண ஆரம்பிங்க. ஸ்டெப் 2, புரிஞ்சுக்கோங்க. அதுல உங்களுக்கு ஈஸியா புரியுற பிசினஸ்ல மட்டும் கவனம் வைங்க. ஸ்டெப் 3, ரிசர்ச் பண்ணுங்க. கடைசியா அந்த கம்பெனி பண ரீதியா ஸ்ட்ராங்கா இருக்கான்னு ஒரு சின்ன ரிசர்ச் பண்ணுங்க. அவ்வளவுதாங்க விஷயம்.
மொத்தத்துல நாம சொல்ல வர மெசேஜ் இதுதான். இனிமே உங்க உலகத்தை ஒரு புது கண்ணோட பாருங்க. அடுத்த பெரிய 10 பேக்கர் உங்க கிச்சன்லயோ உங்க ஆபீஸ்லயோ இல்ல நீங்க டெய்லி போற கடையில கூட ஒளிஞ்சிட்டு இருக்கலாம். யாருக்கு தெரியும்? நன்றி. இன்றைய நாள் உங்களுக்கு லாபகரமாக அமைய வாழ்த்துக்கள்.